ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பாக 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு காரக்கறி ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் டி தஷ்வந்த் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி 5வது திதி நாளுக்காக அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் அம்மா, அப்பா மற்றும் குடும்பத்தார்கள், தெற்கு தெரு, மணமேட்டுப்பட்டி. அன்னதானம் வழங்கிய குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி 9750166414. நன்றி, வணக்கம்.